அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. பெருமான் திருவடி கமலம் வாழ்க வாழ்க வாழ்க. குருவே சரணம். எல்லாம் வல்ல நாதனையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி இந்த பதிவினை துவங்குகிறேன். பரம்பொருளை தேடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு பஞ்சாட்சரமும் பஞ்சகோஷமும். ஆம், பஞ்சாட்சரத்தில் 5 விதமான சூட்சம பஞ்சாட்சரங்கள் உண்டு. அதனை பஞ்சகோஷத்தோடு இணைப்பதுதான் இந்த பதிவு. அடியேன் இதனை ஒரு வித்தியாசமான முறையில் உங்களுடன் பகிர இருக்கிறேன். வாருங்கள், பதிவினுள் செல்லலாம். பஞ்சாட்சரத்தின் உள்ளே 5 விதமான பஞ்சாட்சரங்கள் உண்டு. அதுதான் ஸ்தூல பஞ்சாட்சரம், சூக்கும பஞ்சாட்சரம், காரிய பஞ்சாட்சரம் அல்லது அதிசூட்சம பஞ்சாட்சரம், காரண பஞ்சாட்சரம், மகா காரண பஞ்சாட்சரம். முதலில் ஸ்தூல பஞ்சாட்சரம் என்பது நமசிவய, சூக்கும பஞ்சாட்சரம் என்பது சிவய நம, அதிசூட்சமம் அல்லது காரிய பஞ்சாட்சரம் என்று கூறுவது சிவய சிவ, காரண பஞ்சாட்சரம் என்பது சிவ சிவ, மகா காரண பஞ்சாட்சரம் என்பது சி. இப்போது கோஷங்கள் என்பது எப்படி இருக்கின்றது என்பதை பார்ப்போம். அன்னமய கோஷம் அது ஸ்தூலம், பிராணமய கோஷம் அது சூட்சமம், மனோமய கோஷம் என்பது அதிசூட்சமம் அல்லது காரியம், விஞ்ஞானமய கோஷம் என்பது காரணம், ஆனந்தமய கோஷம் என்பது மகா காரணமாக இங்கே அமைந்துள்ளது. ஸ்தூலம் என்பதை அன்னமய கோஷம் மற்றும் நமசிவய என்ற மந்திரத்தோடு இணைக்கலாம். சூக்குமம் என்பதை சிவய நம மற்றும் பிராணமய கோஷத்தோடு இணைக்கலாம். அதிசூட்சம பஞ்சாட்சரம், அதிசூட்சம கோஷம் என்பது மனோமய கோஷம், அதிலே சிவய சிவ என்பதை இணைக்கலாம். காரணம், காரணத்தில் சிவசிவ என்பதையும் விஞ்ஞானமய கோஷத்தையும் இணைக்கலாம். மகா காரணம் என்பதில் சி என்பதையும் ஆனந்தமய கோஷத்தையும் இணைக்கலாம்.
இதுவரையில் எப்படி இணைப்பது என்பதை பார்த்தோம். இப்போது பதிவினுள் சென்று எப்படி செயல்படுகின்றது என்பதையும் பார்ப்போம். ஒரு விஷயம் செயல்பட வேண்டும் என்றால் காரணம் என்ற ஒன்று வேண்டும். காரணம் இல்லாமல் காரியம் நடைபெற இயலாது. உதாரணத்துக்கு பசி எடுக்கிறது என்பது காரணம், நாம் சாப்பிடுவது என்பது காரியம், சரிதானே? அதுபோல மனிதனாக நாம் பிறக்க வேண்டும் என்பது காரணம். அந்த காரணம் என்பது இறைவன் முடிவு செய்வது. அதற்கான காரியம்தான் சிவதத்துவமாக நாம் பிறந்திருப்பது. நமச்சிவயத்தில் நடுநாயகமாக இருப்பது சி. சி என்பது தீயாக உள்ளது. அந்த தீயே உயிராக உள்ளது. ஆக தீ என்ற உயிர் நன்றாக பற்றி கொண்டு எரிவதற்கு காற்று தேவைப்படுகின்றது. சி என்ற சிவனும் வா என்ற சக்தியும் இணைந்து சிவ என்ற தத்துவத்தை வெளிக்கொண்டு வருகின்றது. அன்னமய கோஷத்தில் ஸ்தூல உடல் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். அன்னமய கோஷத்தில் ஸ்தூல உடல் உண்ட உணவின் காரணமாக வளர்ந்து நிற்கிறது. நாம் உண்ட உணவின் சாரத்தினால் சூக்கும உடலான பிராணமய கோஷம் என்ற சக்தி உடல் வளர்கின்றது. ஸ்தூல உடல் என்பது இது நம் கண்ணால் பார்க்கக்கூடிய உடல். ஆனால் சூக்கும உடல் என்று சொல்லக்கூடிய பிராணமய கோஷ உடலை கண்ணால் பார்க்கக்கூடிய உடல் அல்ல. அதனால் இது சூக்கும தேகம் என்றும் கூறுகின்றோம். இந்த சூக்கும தேகத்தை நன்றாக வைத்திருக்க சிவயநம என்ற மந்திரத்தை சிந்தையில் நினைத்து நினைத்து மந்திர உருவு ஏற்ற ஏற்ற பிராணமய கோஷம் சிறப்பு பெற்று நம என்ற திரோத மலத்தையும் ஆணவ மலத்தையும் விட்டுவிட்டு சிவய சிவ என்ற காரியத்தை பற்றி கொள்ள விரும்புகின்றது. சிவய சிவ என்ற மந்திரம் ஏன் காரியமாக உள்ளது என்றால் அது கோஷத்தில் மனோமய கோஷத்தை சார்ந்தது. சி என்பது சிவம், வா என்பது திருவருள் என்ற சக்தி, யா என்பது ஆன்மா. இதை மற்றொரு விதத்தில் பார்த்தோமேயானால் இங்கே யா என்பது ஆகாய தத்துவத்தை உணர்த்துகின்றது. ஆகாயம் என்பது மனதை இயக்கச் செய்கின்ற தத்துவமாக அமைகின்றது. மனதில், அதாவது மனம் என்பது ஆகாயம், அந்த ஆகாயத்தில் தோன்றியது நினைப்பு, நினைப்பினால் உண்டானது காமம், காமம் செயலானது, அந்த செயலினால் தாயின் வயிற்றில் கருபிடித்து இங்கே சி என்ற தீயாக மகா காரண பஞ்சாட்சரம் உயர்ந்து எழ வா என்ற காற்றை உடன் அழைத்து கொண்டு சிவசிவா என்று கருபிடித்து சிவம் சக்தி இருவரின் ஆசியினால் ஆன்மா உண்டாகி காரியமாக மாறியது.
அதுவே மனோமய கோஷம் ஆயிற்று. அந்த மனோமய கோஷத்தில் சிவய சிவ சிவய சிவ சிவய சிவ என்ற மந்திரத்தை நினைத்து நினைத்து மனதால் உருவேற்ற வேண்டும். அப்படி உருவேற்ற சிவம், சக்தி மற்றும் ஆன்ம தத்துவம் நலமாக இருக்கும். இங்கே மலங்கள் அனைத்தும் நீங்கி சுத்த தேகியாக வாழலாம், பிரணவ தேகியாக வாழலாம். ஆம், ஓங்கார தேகியாக முழுமையடையலாம். சிவசிவா என்பது காரணம், மகா காரணம் என்பது சி, அது சிவம். சிவத்துடன் சேர வேண்டும் என்பதுதான் இந்த மனித பிறப்பின் ரகசியம். இப்படி சிவத்தில் கரைய வேண்டுமெனில் பிறப்பு எடுக்க வேண்டும் என்பது சிவத்தின் செயலே அன்றி வேறொரு யுக்தி இல்லை. அம்மை அப்பனான சிவமும் சக்தியும் இணைந்து உடல் கொடுத்தார்கள். உயிராக சிவமும் உடலாக சக்தியும் அமைந்தால் உயிருக்கு உயிராக ஈசன் ஆதிசிவம் காத்தார். உடலுக்கு சூக்குமமாக ஆதிசக்தி தானே பிராணனாக காத்தாள். மகா காரணம் என்ற சீதான் தொடக்கம் என்றால் அதே மகா காரணத்தில் சேர்வதுதான் முடிவு. சிவசிவ என்று பிறந்து சி என்ற சிவத்தில் சேர வேண்டும். சிவசிவ என்ற விஞ்ஞான மயத்திலிருந்து ஆனந்தமயமான சீயில் கலக்க வேண்டும். ஆம், தீயில் கலக்க வேண்டும், சிகாரத்தில் சேர வேண்டும். அந்த சி என்பதுதான் ஓரெழுத்து மந்திரமாகவும் நிலைத்து நிற்கின்றது. அந்த சீயே உன்னுள் உயிராகவும் நிறைந்திருக்கின்றது. அந்த சீயில் கலக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை அடியேன் உங்களுக்காக சமர்ப்பித்துள்ளேன். இந்த பதிவு அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வருணமகா சிவயோகத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் நன்றி. தத்துவமசி. நன்றி, நன்றி, நன்றி.